இல்லை, எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க இது தம்பிக்காக அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த வீடை கட்டுனது யாரு?
எங்கள் ஹஸ்பண்ட் தான் சார் லோன் போட்டு கட்டினாங்க.
அப்போ எப்படி நீங்கள் வெளியே போவீங்க?
அதுதான் சார் பண்ணுறாங்க அவங்க. இன்னொன்று சார், எனக்கு பூஜை பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும்.
சரி இருங்க இருங்க. ஆ,
நான் வந்து பூஜைனா அந்த பூஜை பாத்திரம்லாம் அழகாக க்ளீனாக கழுவி நான் ரொம்ப ரசித்து அந்த பூஜை பண்ணும்போது பாட்டு பாடிட்டே பண்ணுவேன் சார், ஸ்லோகம் சொல்லிட்டு. நாம் இவ்வளோ தூரம் சமையல் பண்ணிட்டு அந்த பூஜை பாத்திரம் நம்ம எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போயிட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு பூஜை பண்ண வரதுக்குள்ளே விளக்கேற்றி அவங்க ரெடி பண்ணிட்டு போயிடுவாங்க சார் பூஜையை முடிச்சுட்டு.
சரி, எனக்கு வேலைக்கு டைம் ஆகுதுல்ல, நான் கடகடன்னு படைச்சிட்டு நான் கிளம்பி போயிடுவேன்.
அதுக்கு நீங்கள் போகலாம்ல சார், ஏன் இதில் தலையிடுறீங்க? எனக்கு அந்த பூஜையை வந்து ஸ்லோகம் சொல்லி பாட்டு பாடி
நான் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்து பாடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க.
நீ என்னம்மா பெரிய மரம் லெஃப்ட்ல டீல் பண்ற? நீ வா, போ போய் போ.
இதே தான் சார் பண்ணுவாங்க.
சரி, அவங்க ஏன் வீட்டை விட்டு வெளில போனாங்க? வேலை ஜாஸ்தியா இருக்கு, வீட்டை விட்டு வெளில போயிட்டேங்க.
அது அவங்க போனாங்கன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
வீட்டையே பிடுங்கிக்கிட்டாங்க சார்.
அவங்களே போகிறாங்க. சரி போகிறது நமக்கு என்ன அப்படின்னு.
ஆனா அந்த அம்மா சொல்லும்போது அவங்களா போன மாதிரி எனக்கு தெரியல. இப்போ நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்,
சார் சார் நான்லாம் அனுப்பல சார், அவங்களே தான் போனாங்க.
சரி, நீங்க கிளம்புறேன்னு சொன்னப்போ நீங்க வந்து இருங்க அப்படின்னு சொன்னீங்களா?
ஆ சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
இருங்கக்கா ஏன் போகிறீங்க அப்படி கேட்டேன்.
சொல்லவே இல்லை சார். ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து ஜால்ரா தட்டினாங்க சார், சிங் சாங் சிங் சாங் பண்ணாங்க.
பொய் சார், பொய் பொய் பொய். நான் சொன்னேன் சார் போகாதீங்க, ஏன் போகிறீங்க?
சொல்லியிருப்பாங்க நம்புறீங்களா சார்? நீங்கள் நம்புறீங்களா?
இதுல என்னைய உருட்டக்கூடாது.
சொல்லியிருந்தா நாங்கள் ஏன் சார் போகிறோம்? எங்கள் ஹஸ்பண்ட் கட்டின வீடு, அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்து பார்த்து ரசித்து கட்டின வீடு சார் அது.
சார் அதே உறுதியோட கடைசி வரைக்கும் அவங்க நின்று இருக்கணும்ல, போராடி இருக்கணும்ல. சும்மா ஏதோ ஒரு விஷயத்துக்காக கிளம்பி போகக்கூடாது.
யார்கிட்ட போராடணும்
அவங்க தான் சார் மாமியாரே கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க.
அவங்க தான் சார்.
அப்புறம் மாமியார் என்ன சொல்றாங்க, தம்பிக்கு விட்டு கொடுப்பா, தம்பி கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்க ஹஸ்பண்ட் எப்படின்னா அவங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் சார் கேட்பாங்க.
அது மாதிரி இருந்தால் நான் என்ன சார் பண்ண முடியும்? கடைசியில் என்னையே ப்ளேம் பண்ணுறாங்க. நான் தான் சொன்னேன், நான் தான் வந்து எல்லாருக்கும் ஸ்க்ரூ கொடுத்த மாதிரி பேசுகிறாங்க.
அதுதான் சார் உண்மை.
இல்லையா?
இல்லை சார்.
இது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது சார்.
ஆனா நீங்க ஒரு சொன்ன பாத்தீங்களா, அப்படி பிரச்சனை பண்ணா போராட வேண்டியதானே எதிர்த்து அப்படின்னு.
ஆமாம்
யாரோட போராடுறது?
ஆ, எனக்காக
சார், அவங்க தான் நிற்கணும், நான் போக மாட்டேன். எனக்கும் இதில்
இல்லம்மா, யாரோட பண்ணணும்?
யாருமே நிக்கலையே என் பக்கம்.
அவங்க அம்மா கிட்ட, எங்கள் அத்தை கிட்ட.
உங்ககிட்ட
சார் எங்கள் அத்தை தானே போக சொன்னாங்க, நானா போக சொன்னேன்?
யார் சொல்லி போனாங்க?
அது எனக்கு தெரியாது சார்.
ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்க முடியும், நீங்க ரொம்ப சீரியஸா டீல் பண்றீங்க. இவங்க எதை பத்தியும் கவலையே இல்லை. ஏ கிளம்பு அப்படி.
ஏன்னா எல்லாமே அவங்க அவங்க நினைக்கிற மாதிரியே சாதிச்சிடுறாங்க சார் அவங்க. நான் இப்படி கத்தி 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 போயிடுது எல்லாம், ஒன்றும் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது.
இதே மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க சார் எல்லார்கிட்டயும்.
சைலண்ட் கில்லர் சார் அவங்க.
பாருங்க சார் எப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க.
ஹலோ, நீங்க ஏதோ அவங்க ஏதோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாருங்க சார், என்னைய போய் இப்படிலாம் பேசுறேன், மூஞ்ச பார்த்தா அப்படி அசார் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசு.
நீங்களே சொல்லுங்க சார், பார்த்தா அப்படியா இருக்கு?
அப்படிதான் இருக்கு. அந்த அம்மா கஷ்டப்பட்டு ஆஃபீஸ் கிளம்புது. கிளம்பும்போது பூஜைக்கு பூஜை சாமான் எல்லாம் பட்டையெல்லாம் போட்டு வைக்காங்க. நீங்கள் மணியை போட்டு கிளம்பிடுறீங்க. அவங்க சாந்தை வச்சு செங்கலை வச்சு வீடை கட்டி வைப்பாங்க. அண்ணன் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு கிளம்பிடுறீங்க. அப்புறம் அவங்க என்னதான் பண்ணுவாங்க? அவங்க வீட்டுக்கு என்ன பண்றது?
என்னை தேடி தானாக வருது சார் எல்லாமே, நானே எடுத்துக்கல.
வாரே வா,
தானாக வரும்போது சரி நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார், அவ்வளோதான். நானே போய் பிடுங்கலைல்ல. என்னை தேடி வரும்போது நான் அவங்கள போகவும் சொல்லலை. என்னை தேடி வரும்போது சரி ஓகே, ஆனால் நான் அவங்கள போக சொல்லலை.
ஏதோ ஒன்று வருது, மாமியார் கொடுக்குறாங்க, இல்லை கணவர் சொல்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு சொந்தமில்லாத ஒரு விஷயத்த நாம சொந்தமாக்கிக்கொள்ள நினைக்கிற அந்த மனநிலை எப்படி சரி?
தவறு தான்.